நாடு முழுவதிலும் உள்ள கோவில்களை நிர்வகிக்க சனாதன வாரியம் அமைக்க வேண்டும் என்ற அகில இந்திய அகாடாக்கள் பரிஷத்தின் கோரிக்கைக்கு விஸ்வ Hindu பரிஷத் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடைபெறும் மகா கும்பமேளாவில் இதுபற்றி நாளை அகில இந்திய அகாடாக்கள் பரிஷத் ஆலோசனை செய்து முடிவு எடுக்க உள்ள நிலையில் சனாதன வாரியத்திற்கு VHP அமைப்பு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து AIAPயின் தலைவரான மகந்த் ரவீந்திர பூரி பேசுகையில், ஜனவரி 27 துறவிகளின் கூட்டத்தை சனாதனத்தின் மகா கும்பமேளாவாக நடத்தவுள்ளோம். பிரதமர் மோடி மற்றும் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி Hindu பக்தர்களாக இருப்பதால் அவர்களிடம் சனாதன வாரியம் அமைக்க கோரிக்கை வைக்க உள்ளோம் என தெரிவித்தார். இந்நிலையில் இதுகுறித்து பேசியுள்ள VHPயின் தேசிய தலைவரான அலோக் குமார், சனாதன வாரியம் அமைக்க வேண்டும் என்ற AIAPயின் முடிவில் எங்களுக்கு உடன்பாடு இல்லாததால் அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கவில்லை என்று தெரிவித்தார். மேலும் இந்தியாவுக்கு Waqf வாரியம் மற்றும் சனாதன வாரியம் தேவையில்லை என்றும் கோவில்களை எந்த அரசும் கட்டுப்படுத்தக்கூடாது என்பதே VHPயின் கொள்கை என்று தெரிவித்தார்.